Thirukkural kadai 2. ஆளை பார்த்து எடை போடாதே. ஒரு ஊரில் பெரியசாமின்னு ஒருத்தர் இருந்தார். அவருக்கு ரொம்ப கர்வம் பிடிச்சவர். தான் தான் எல்லாம், தனக்கு தான் எல்லாம் தெரியும். அவர் ஒரு உயர் அதிகாரி பதவியில் தான் இருந்தார். ஒரு ஆஃபீஸில் மேனேஜர் ரேங்க்கில் இருந்தார். அதனால் மற்றவங்க எல்லாரையுமே மட்டமாக தான் மதிப்பார். யாரையுமே ஒரு பொருட்டாக நினைக்க மாட்டார். எடுத்தெறிஞ்சு பேசுவார். மற்றவங்களுக்கு ஒன்றும் தெரியாது, தனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு ஒரு ஆணவம் பிடிச்ச ஆள். அவரோட ஒய்ஃபு கமலம். அவங்க ரொம்ப சாது. இந்த மாதிரி இப்போ எடக்கு புடக்கான புருஷனை வச்சுருந்து அதுங்களும் பாவம் இப்படியே குடும்பம் நடத்திட்டுருக்காங்க. அவங்க பொண்ணு கல்யாணம் பண்ணும்போது அவங்க சொந்த ஊருக்கு அங்கே ஒரு கோவில் இருக்குது, அதில் போய் பிரார்த்தனை செய்யணுன்ட்டு வேண்டினாங்க. அது இந்த ஆள் அங்கே கூட்டிகிட்டே போக மாட்டார் அந்த அம்மாவை. அங்கே கிராமம், அங்கெல்லாம் போனால் நம்மளை நல்லா மதிக்க மாட்டாங்க, நம்மளுக்கு சௌகரியம் கிடைக்காது, அது இதுன்ட்டு எதையாவது ஒரு காரணம் சொல்லி அவங்கள தட்டி கழிச்சுன்னு இருந்தாங்க. அந்த அம்மாவுக்கு சொந்த பந்தம் எல்லாம் கிராமத்தில் தான் இருக்காங்க. எல்லார் வீட்டுக்கும் போகணும், எல்லாம் கூப்பிடுவாங்க. ஆனால் இவர் கூட்டிகிட்டே போக மாட்டார். அப்படி இருக்கும்போது அவங்களோட அண்ணா அந்த அவங்களோட அண்ணா அவரோட பையனுக்கு கல்யாணம் வச்சுருந்தார் அந்த கிராமத்தில். அப்போனா மாமா கல்யாணத்துக்கு போய் தானே ஆகணும், அத்தை போய் தானே ஆகணும், சீர் வைக்கணும்ல. ஏன்னா அவர் இவளோட பொண்ணு கல்யாணத்துக்கு மாமா சீர் நிறைய பண்ணியிருந்தார். அப்போது இந்த அம்மா என்ன சொல்கிறாங்க, அவங்க செஞ்சதை விட நம்ம அதிகமாக செய்யணும், இல்லாட்டா நம்மளை ஊரில் யாரும் மதிக்க மாட்டாங்க, அப்போ தான் இந்த ஆள் வருவாருன்னு தெரியும் அவங்களுக்கு. இவரை உதுப்பி விடுறதுக்காக, உலுக்கி விடணும்ல, அதுக்காக அந்த மாதிரி சொல்லுவாங்க. நான் அவங்கள விட நம்ம நிறைய சீர் செய்யணும், இல்லாட்டா நம்மளை பற்றி கேவலமாக பேசுவாங்க அப்படி இப்படின்ட்டு. அது அவருக்கு ஒரு மாதிரி ஆகிடும். ச்சே நம்ம அப்படிலாம் நம்மளை யாரும் பேச விடக்கூடாது, சரி போகலான்னு சொல்லிட்டு கல்யாணத்துக்கு கிளம்பி போகிறாங்க. அவரே தான் கார் ஓட்டிகிட்டு வருவார். சரி, நிறையா சீரசனத்தையெல்லாம் அவர் நிறையா தான் அவங்க செஞ்சதை விட இவங்க கூட செய்யணுன்ட்டு அது ஒரே கொள்கை தான் அவருக்கு. அதனால் எல்லாம் வாங்கிட்டு இவங்க புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரும் கிளம்பி போனாங்க. காலையில் கிளம்பினாங்க. அவங்க ஊருக்கு போய் சேர்கிறதுக்கு கொஞ்சம் சாயந்தரம் ஆகிடுறது. ஏன்னா ராத்திரி தானே பொண்ணு அழைப்பு அதெல்லாம் வைப்பாங்க, அதுக்கு முன்னாடி போயிடலான்ட்டு அவங்க அந்த மாதிரி பிளான் பண்ணி போயிட்டுருப்பாங்க. அவங்க ஊர் நெருங்குற நேரத்தில் ஒரு ரயில்வே கேட் வரும்.
அதில் வந்து ரொம்ப நேரம் ட்ரெயினுக்காக நிறுத்திடுவாங்கல்ல, அதுலேயே அவருக்கு பாதி கடுப்பு. நான் அதனால தான் வரமாட்டேன்னு சொன்னேன், நீ தான் கம்பல் பண்ணி கூட்டிகிட்டு வந்த, அப்படி இப்படின்னு பொண்டாட்டி பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டின்னு இருந்தார். அந்த ரயில்வே கேட் ரயில் போனப்புறம் அந்த தண்டவாளத்தில் இவர் ஒரு மாதிரி இந்த கோபத்தில் வண்டி எடுத்தார். அங்கெல்லாம் அவ்வளோவா ரோடு சரியாக இருக்காது இல்லையா, அதில் ஏதோ எங்கேயோ மாட்டின்னுடுச்சு அவருக்கு வண்டி சக்கரம். அது கொஞ்சம் தூரம் போனதும் அது பஞ்சர் ஆயிடுச்சு போல இருக்குது. எப்போ அந்த அந்த டயத்தில் தான் மாட்டிருக்கணும். ஊர் வரத்துக்கு 1 கிலோமீட்டர் இருக்கும், அதுக்குள்ளே வண்டி பஞ்சர் ஆயிடுச்சு. என்ன செய்வார் இவருக்கு? அடுத்தவங்களை குறை சொல்வாரே ஒழிய அவர் ஒரு வேலையும் செய்ய மாட்டார். அவருக்கு ஒன்றும் தெரியாது. கார் வச்சுருக்காரு, ஸ்டெப்னி இருக்குது, எல்லாம் இருக்குது. ஆனால் அதை மாட்ட தெரியாது அவருக்கு. என்னடா பண்ணலான்ட்டு கோபத்தில் கடுப்படிச்சுன்னே இருந்தார். அப்போ எதிர்த்த மாதிரி ஒரு ஆள் சைக்கிளில் வந்திருந்தார். மம்முட்டி கடப்பாரை அதெல்லாம் எடுத்துட்டு ஒரு அழுக்கு வேஷ்டி அழுக்கு துண்டு அதெல்லாம் கட்டிட்டு வயக்காட்டிலேருந்து நேராக வரார். யாரோ விவசாயி போல் இருக்கு அந்த ஆள். அவரை கேட்கலான்ட்டு அந்த அம்மா சொல்லும். இவர் வந்து சச்சா இவன்லாம் என்ன காட்டானா இருக்கான், அவனுக்கெல்லாம் காரை பற்றி என்ன தெரியும், நீ பேசாமல் வாய மூடு அப்படிமா. ஆனால் அதுக்குள்ளே அந்த ஆள் சைக்கிளில் இவங்களை தாண்டி போயிடுவாங்க. கொஞ்சம் தூரம் போய் சைக்கிளை நிறுத்திட்டு அந்த ஆள் மெதுவாக திரும்பி வருவார். திரும்பி வந்து இவங்க கார் நிறுத்தியிருக்காங்களே அந்த இடத்துக்கு வந்து என்னங்க பிரச்சனை அப்படிம்பாங்க. அப்போது அந்த அம்மா சொல்லுவாங்க, வண்டி டயர் பஞ்சர் ஆகிடுச்சு போல் இருக்குங்க, மாற்றணும், யாராவது ஆள் இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்ட்டு. அப்போது இதுதானா, இது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை, ஜாக்கிலாம் வச்சுருக்கீங்கள்ல, இப்போல்லாம் சுலபங்க புது காருக்கெல்லாம் டயர் மாற்றுறதெல்லாம் முன்ன மாதிரியெல்லாம் கஷ்டம் கிடையாது அப்படின்ட்டு அவர் ரொம்ப பொறுமையாக அவரே எல்லாம் தெரிஞ்ச மாதிரி ஜாக்கி எடுத்து டிக்கியை திறப்பார். இவங்க சீர் சனத்தையெல்லாம் என்னென்னமோ வச்சுருப்பாங்கள்ல, அதெல்லாம் பார்த்ததுமே அவருக்கு, ஓ கல்யாண வீட்டுக்கு போகிறீங்களா அப்படின்னு கேட்டுட்டு, எனக்கு தெரிஞ்சவங்க தான் அவங்க, அதுக்கு ஏன் இவ்வளோ லேட்டாக வந்திருக்கீங்க, கொஞ்சம் பகல்லையே வந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு டிக்கியிலேருந்து அந்த ஜாக்கியெல்லாம் எடுத்து கார் டயரெல்லாம் மாற்றி கொடுத்துட்டு அந்த கார் ஓட்டிகிட்டு வந்தார்ல அவர்கிட்ட சொல்லுவார், ஏங்க உங்களை பார்த்தா படித்தவங்க மாதிரி இருக்குது, கார்லாம் ஓட்டுறீங்க, ஒன்று நீங்களே ஜாக்கியெல்லாம் வச்சு டயரெல்லாம் மாற்ற தெரிஞ்சுக்கணும், அப்படி இல்லைன்னா அங்கேருந்து இவ்வளோ தூரம் வரீங்க, ஒரு டிரைவரையாவது பார்த்து கூட்டிகிட்டு வந்திருக்கலாம் இல்லையா, சாயந்தர நேரத்தில் நம்ம ஊர்கிட்ட வந்துட்டீங்க பரவாயில்ல, வேறு எங்கேயாவது இந்த மாதிரி ஆயிருந்தாக்கா உங்கள் பொண்டாட்டி பளபளன்னு வந்திருக்காங்க, நகை நட்டெல்லாம், எவனாவது களவாணி போட்டங்க ஏதாவது பண்ணிட்டான்னா என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு இது கூட தெரியாதா, வந்தால் பகலில் வரணும், இல்லைன்னா டிரைவரை போட்டு கூட்டிகிட்டு வரணும், பார்த்தா படித்தவங்க மாதிரி இருக்கீங்க, இது கூட தெரியாமல் அப்புறம் களவாணி பசங்க திருடிட்டாங்க களவாணிட்டாங்கன்னு அவங்க மேலே பழி போடுறீங்க, நீங்கள் செய்கிறது தாங்க சரியில்லை, தப்பு, இனிமேல் இப்படிலாம் நடந்துக்காதீங்க நேராக கல்யாண வீட்டுக்கு போங்க அப்படின்ட்டு அவர் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு போவார். நானும் வரேன் கல்யாணத்துக்கு, நான் இப்போ போய் பம்பு செட்டில் போய் குளிச்சுட்டு நான் கல்யாணத்துக்கு வருவேன், பொண்ணு அழைக்க வந்துடுவேன் நானும், எனக்கும் தெரிஞ்சவங்க தான் அவங்க அப்படிம்பாங்க. அப்போ இந்த ஆளுக்கு ஒரே ஒரு மாதிரி மண்டையில் அடித்த மாதிரி இருக்கும். நமக்கு தான் எல்லாம் தெரியும்னு நினச்சின்னு இருக்கோம், ஆனால் இவன் பாரு சாதாரண ஆளாக இருக்கான், இவன் இத்தனை விஷயம் தெரிஞ்சுன்னு நம்மளை ஒன்றும் தெரியாத மாதிரி பேசிட்டானே அப்படின்ட்டு, உங்களுக்கு எப்படிங்க இதெல்லாம் தெரியும் அப்படின்னு கேட்பான் அந்த ஆள். அதுக்கு அவர் சொல்வார், இந்த விவசாயி எங்களுக்கு வயக்காட்டில் எல்லா நாளைக்கும் வேலை இருக்காதுங்க, எப்போது கொஞ்ச நாள் தான் இருக்கும், மீதி நேரம்லாம் எனக்கு வந்து சும்மா தான் இருப்பேன். அந்த நேரத்தில் பக்கத்தில் எனக்கு தெரிஞ்சவங்க பட்டறை வச்சுருக்காங்க, கார் வண்டி ரிப்பேர் பார்க்குற இடம், அங்கே போய் அவர் பக்கத்தில் அவர் ஏதாவது உதவி செஞ்சுட்டு அப்படியே கற்றுக்கிட்டது தான் இதெல்லாம். போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க, நானும் பம்பு செட்டில் குளிச்சுட்டு வரேன் அப்படின்ட்டு அந்த ஆள் கிளம்பிடுவார். அப்போ தான் இவருக்கு தெரியும், ச்சே இவரோட ட்ரெஸ்ஸையும் அவர் இருக்கிற லட்சணத்தையும் பார்த்து அவருக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நினச்சோம், ஆனால் அவர் நமக்கு ஒன்றும் தெரியாதுன்ட்டு சொல்லிட்டு போயிட்டார். அதனால் ஒரு ஆளோட மேல் தோற்றத்தை பார்த்து அவருக்கு ஒன்றும் தெரியாதுன்னு நம்ம முடிவுக்கு வரக்கூடாது. இதை தான் வள்ளுவரும் சொல்லியிருக்காரு. உருவு கண்டு எல்லாமே வேண்டும், உருள் பெருந்தேர்க்கு அச்சாணி அன்னார் உடைத்து அப்படின்னு ஒரு குறளில் சொல்லியிருக்காரு. நம்மளுக்கு இவ்வளோ நாள் படிச்சிருக்கோம்னு நினச்சிருக்கோம், நம்மளை விட ஒரு சாதாரண கிராமத்தாள் நம்மளை விட நல்லா படிச்சிருக்கோம், நம்மளுக்கு இப்போ அது புத்தி வந்ததே அப்படின்ட்டு பொண்டாட்டிக்கிட்ட பொறுமையாக சரி நம்ம நாளைக்கே போகலான்னு நினச்சோம், நாளைக்கு இருந்து கல்யாணத்தை அட்டன் பண்ணிவிட்டு அப்படியே நீ சொன்ன மாதிரி குலதெய்வம் கோயிலுக்கும் போயிட்டு நாளான்னைக்கு விடியும்போது நம்ம கிளம்பி போகலாம், அது வரைக்கும் உங்கள் அண்ணன் வீட்டிலே கல்யாணம் பார்ட்டியில் நல்லா கலந்துக்கலாம் வா அப்படின்ட்டு நல்ல புத்தியோடு கூட்டிகிட்டு போவார். அந்த அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம். கதை பிடிச்சிருக்கா? ஒரு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.